Welcome to Kanishka Real Estate.
பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் அருகில் இருக்குதுங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங் இருக்குதுங்க. சிமெண்ட் செட்டு போட்டிருக்காங்கங்க. அதான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. மனையோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் நாற்பது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் தாங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு த்ரீ பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. Age of building பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் தாங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறது லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, steel wash basin, three in one panel window with grill ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு ஃபுல்லாக திங்ஸ் வச்சுருது லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டோரேஜ் ஏரியாங்க. இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வித் வாஷ் பேசனு, யார் வெளில பார்த்தா விண்டோ, அட்டாச் பாத்து எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கான லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்க கம்பி வேலி போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்கங்க நாலு பக்கமும். இது ஸ்டேர் கேஸுங்க. இது இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க, ரெசிடென்ஸ் ஏரியாங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.